கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய ஆராதனை சிந்தனைக்கு ஏதுவாக சங்கீத புத்தகம் அதனுடைய 32வது சங்கீதம் முதல் வசனம் நம்முடைய தியான பொருளாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். 32:1, சங்கீதம் 32:1 இப்படியாக சொல்லுகிறது: எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். அதைத் தொடர்ந்து இரண்டாவது வசனம் கூட, எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். தேவனுடைய திருநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுது நாம் வாசித்த இந்த சங்கீத பகுதியானது ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய விடுதலையை அது சொல்லுகிறதாய் காணப்படுகிறது. ஆம், இதிலே சொல்லப்பட்டுள்ள மீறுதல், பாவம், அக்கிரமம் ஆகிய காரியங்களை நாம் குறித்து பார்க்கும் பொழுது இது அனைத்தும் தேவ சமூகத்துக்கு புறம்பாக்கப்பட்ட ஒரு காரியமாக காணப்படுகிறது. மீறுதல் என்பது நமக்கென்று நாம் நியமித்திருக்கக்கூடிய எல்லைகளை, நமக்கென்று கடவுள் நியமித்திருக்கக்கூடிய எல்லைகளை நாம் தாண்டுவது. ஒரு எல்லையை தாண்டுவது என்பது அது மீறுதலை குறிக்கிறது. அதாவது சொன்ன கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போகக்கூடிய காரியம். இதை ஆதியாகமத்திலே நாம் காண முடியும். மனிதனை படைத்து அவனை தம்மண்டை சேர்த்து கொள்ளும், அவனை தம்மண்டையே வைத்து கொள்ளும்படி தேவனுடைய விருப்பமாய் இருக்க, அவர் சொன்ன அந்த கட்டளைக்கு அவன் கீழ்ப்படியாமல் போகக்கூடிய காரியம் அங்கே முதலாவது கீழ்ப்படியாமை என்னும் மீறுதல் உண்டாகிறது. அந்த எல்லையை தாண்டுகிறான். எல்லையை தாண்டுதல் என்பது இந்த உலக பிரகாரமாக நாம் காணும் பொழுது கூட நம் வீட்டிற்கு வீடு ஒரு எல்லை உண்டு, இன்னொரு வீட்டிற்கும் அடுத்த வீட்டிற்கும் வாசல் என்று ஒரு எல்லை உண்டு, ஒரு மாவட்டத்துக்கு எல்லை உண்டு, மாநிலத்துக்கு எல்லை உண்டு, தாலுக்காவுக்கு, கிராமங்களுக்கு என்று. இது மாத்திரமல்லாமல் இதனுடைய உச்சமாக நாடுகளுக்கு இடையே எல்லைகள் உண்டு. இந்த எல்லையை மீறும் பொழுது, நாட்டினுடைய எல்லையை மீறும் பொழுது அவர்கள் விசாரிக்கப்படுவது மாத்திரமல்லாமல் சில நேரங்களில் எல்லையை மீறும் போதே சுட்டு கொல்லப்படுவதையும் காண்கிறோம். எல்லையை மீறுவது ஒரு கொலை குற்றத்திற்கு ஏதுவாக அது காணப்படுகிறது.
அதாவது கீழ்ப்படியாமையினுடைய உச்சம் எல்லையை மீறுவது. ஒரு நாட்டினுடைய எல்லையை ஒருவர் மீறும் பொழுது அந்த எதிரி நாட்டுக்காரர், அந்த இராணுவ வீரர்கள் அந்த எல்லையை மீறக்கூடிய அந்த மனிதனை சுட்டு கொல்லும் அதிகாரத்தை தன்னிடத்திலே வைத்திருக்கிறார்கள். அதுபோல சட்டமானது உலக பிரகாரமாகவே இவ்வளவு கடுமையாக இருக்கும் பொழுது தேவனுடைய சட்டமானது அதை காட்டிலும் மேலானது. அது மாத்திரமல்லாமல் பாவம் என்கிற காரியத்தை குறித்து பார்க்கும் பொழுது அது கடவுளுடைய சுபாவத்திற்கு முழுமையாக எதிரான காரியமாக காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அவருடைய கண்களுக்கு அது முழுக்க முழுக்க அது மறைக்கப்பட வேண்டிய காரியமாக காணப்படுகிறது. தேவ சமூகத்திற்கு மிகவும் விலக்கப்பட்ட ஒரு காரியம். அடுத்ததாக அக்கிரமம். ஒரு காரியத்தை சரிவர செய்யாமல் அதை தப்பும் தவறுமாக செய்யக்கூடிய காரியம் அக்கிரமம் என்று கருதப்படுகிறது. அதாவது கிரமமாக செய்யப்பட வேண்டிய சரியான நிலைமையிலே நீதியின்படி செய்ய வேண்டிய அந்த காரியம் நீதியின்படி செய்யாமல் அநீதியாக செய்யப்படும் பொழுது அது அக்கிரமம் என்று அது சொல்லப்படுகிறது. இப்படியாக இந்த மூன்று காரியங்களும் தேவனுடைய பார்வையிலே அருவருப்பும், அது தேவனுடைய சமூகத்துக்கு விலக்கப்பட்டதும், அது தேவனுடைய அந்த உன்னதமான ஒளியின் அந்த சுபாவத்துக்கு முழுக்க முழுக்க எதிராக இருளினுடைய காரியமாக காணப்படுகிறது. இந்த மூன்று காரியங்களும் தேவனுடைய பார்வையிலே நீதி என்று நாம் பார்க்கும் பொழுது அது மரணத்தை நீதியாக வழங்குகிறது. இந்த மூன்று காரியங்களும் தேவ சமூகத்திலே நீதிகரிக்கப்படும் பொழுது, அதாவது அது நியாயம் விசாரிக்கப்பட்டு நீதி சொல்லப்படும் பொழுது அது மரணம் மாத்திரமே அதனுடைய நீதியாக சொல்லப்படுகிறது. நம் அனைவருக்கும் தெரிந்த வசனம், பாவத்தின் சம்பளம் மரணம். இப்படியாக அந்த மரணம் மீறுதலுக்கும் பாவத்திற்கும் அக்கிரமத்துக்கும் சகலவிதமான அநீதியான காரியங்களுக்கும் அது தண்டனையாக வழங்கப்படுகிறது. இதை செய்தவன் மனிதன். ஆதியிலே செய்த பாவத்தினுடைய விளைவு, என் தாய் என்னை பாவத்தினாலே கர்ப்பந்தரித்தாள் என்று சங்கீதக்காரன் தாவீது பாடுகிறதை நாம் காண முடியும். அந்த கர்ப்ப பிறப்பே அது பாவமாக காணப்படுகிறது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இச்சையினால் கர்ப்பந்தரிக்கக்கூடிய அந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். இது பாவத்தை குறித்து சொல்லப்படக்கூடிய ஒரு காரியமாக காணப்படுகிறது. சுபாவ அனுபோகத்துக்கு பதிலாக எல்லாம் சுபாவத்துக்கு விரோதமான அனுபோகமாக மனிதனுடைய பிறப்பானது உண்டாகிறது. பாவத்திலே பிறந்த மனிதன் தொடர்ந்து பாவத்தின் மேல் பாவம் செய்து தொடர்ந்து அவனுடைய காரியங்கள் எல்லாம் கடவுளுக்கு விரோதமான நிலைமையிலே காணப்படுகிறது. அவருடைய சமூகத்திலே கிட்டி சேர முடியாதபடி அவன் எல்லா நிலைமையிலும் விலக்கப்படுகிறான்.
இது மாத்திரமல்லாமல் இந்த மீறுதல், பாவம், இந்த அக்கிரம காரியங்களை குறித்து நாம் இன்னும் சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டுமென்றால், ஏசாயா எழுதின அந்த புத்தகத்தினுடைய தீர்க்கதரிசி ஏசாயா எழுதின அந்த புத்தகத்தினுடைய 53வது அதிகாரம் நம் அனைவருக்கும் தெரிந்த அந்த பாடுகளின் அதிகாரம். அதில் சொல்லப்பட்ட 5வது வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. இங்கு நாம் காணும் பொழுது மீறுதலுக்கு அவர் பெற்றுக்கொண்ட தண்டனையானது காயப்படுதல். நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் பெற்றுக்கொண்ட தண்டனையானது நொறுக்கப்படுதல். அது மாத்திரமல்லாமல் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் எண்ணத்திலே அவர் அந்த காரியத்தை செய்தபடியினாலே ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று காண்கிறோம். இதுவே 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அந்த பாடுகளினுடைய காரியங்களை குறித்து பார்க்கும் பொழுது அவர் அந்த நொறுக்கப்படுதல், அவரை நொறுக்க சித்தமாகி, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி, அவரை நொறுக்கிறதுக்கு முன்னாடி அது நடக்கக்கூடிய காரியம் என்னவென்று பார்த்தால், அவரை அதற்கு முன்பாக பாடுகளுக்கு உட்படுத்துதல். இந்த பாடுகளுக்கு நூடாக எல்லா பாடுகளையும் அவர் கடந்து சென்றே அதன் பிறகாக கடைசியாக அவர் நொறுக்கப்படுகிறார். நொறுக்குதல் என்கிற காரியத்திற்கு நமக்கு இந்த உலக பிரகாரமான எளிமையான விளக்கம் இருக்கிறது. ஆனால் அதை குறித்து நாம் சொல்லுவது சரியாக இருக்காது. ஒரு காரியத்தை முழுமையாக சுக்கு நூறாக ஒன்றுமில்லாமல் செய்யக்கூடிய காரியம் அப்படி என்றால் அதனுடைய தண்டனை முழுமையாக அது நிறைவேறுகிறது, முழுமையாக நிறைவேறுகிறது, முழுமையாக நிறைவேறுகிறது. முழுமையாக நொறுக்கப்படும் பொழுது இது இனி அதற்கு மேல் அங்கே ஒன்றும் இல்லை என்ற அதனுடைய தண்டனையினுடைய உச்சத்தைக்கு வந்தடைகிறது. கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவர்களை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அதை தொடர்ந்து பார்க்கும் பொழுது அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும்போது நாம் செய்த அந்த பாவங்களுக்கு தண்டனையாக அவர் தம்மை குற்ற நிவாரண பலியாக அங்கே அவர் ஒப்பு கொடுக்கிறார். அதை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் இருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும். அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். ஆம், அன்பு சகோதரனே சகோதரியே, அவருடைய ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கத்துக்குள்ளாக சென்று பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டு நொறுக்கப்பட்டு எல்லா நிலைமையிலும் வாதிக்கப்பட்டதனுடைய காரணம் என்னையும் உங்களையும் அவர் சந்தோஷமாக தம்முடைய சந்தோஷமாக எண்ணினபடியினாலே.
என்னையும் உங்களையும் அவருடைய சந்ததியாக அவர் எண்ணினபடினாலே அவருடைய திருப்தி, என்னையும் உங்களையும் பரலோகத்தில் காணக்கூடிய அந்த சந்தோஷம், என்னையும் உங்களையும் சபையில் காணக்கூடிய அந்த சந்தோஷம், நானும் நீங்களும் அவரை ஆராதிக்கக்கூடிய அந்த ஒரு சந்தோஷம், அதன் அடிப்படையிலே அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று 53வது அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்திலே காண்கிறோம். நானும் நீங்களும் செய்த பாவம், தேவன் நம் மீது வைக்கக்கூடிய அன்பு, இது ரெண்டினுடைய மத்தியஸ்தராக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரித்திருக்கிறது என்று காண்கிறோம். பாவம், தேவ அன்பு, இது ரெண்டும் ஒன்று சேராமல் இருக்கக்கூடிய அந்த நிலைமையிலே தேவ அன்பாக மத்தியஸ்தராக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தேவனையும் நம்மையும் இணைக்கும்படி அவர் நமக்காக எல்லா நிலைமையிலும் பாதிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு பாடுகளுக்குட்படுத்தப்பட்டு நம்முடைய ஆக்கினையை அவர் மேல் சுமந்து எனக்கும் உங்களுக்கும் விடுதலையை தந்தார். எனக்கும் உங்களுக்கும் விடுதலையை தந்தார். அக்கிரமக்காரருக்காக அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார். அக்கிரமக்காரருக்காக அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவி கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நானும் நீங்களும் மீறிய அந்த எல்லை அவருடைய எல்லையை தாண்டி வர வேண்டிய நிர்பந்தத்திற்கு கொண்டு வந்தது. கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஓயாது ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய துதிகளின் மத்தியிலே, ஒளிகளின் மத்தியில் இருந்த அன்பின் தெய்வம் நமக்காக இருளுக்குள்ளாக பிரவேசித்தார். அவர் தம்முடைய எல்லையை தாண்டி வரக்கூடாத எல்லைக்கு வந்து நம்மை அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்தவர்களாயிருந்த நம்மை உயிர்ப்பித்தார் என்று எபேசியரிலே காண்கிறோம். ஆம், நமக்கு ஜீவனை கொடுக்கும்படிக்கு அவருடைய ஜீவனை சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று எசாயா சொல்லுகிறதை நாம் காண்கிறோம்.
இன்று நாம் குணமாக்கப்பட்டவர்களாக, மன்னிக்கப்பட்டவர்களாக, நம்முடைய பாவம் மூடப்பட்டவர்களாக, எல்லா மன்னிப்பையும் பெற்று தேவனுடைய திருச்சமூகத்திலே அவரை அவருடைய பரிசுத்த இரத்தத்தின் மூலமாய் நாம் பெற்றுக்கொண்ட மன்னிப்போடு கூட அவருடைய இரத்தம் தெளிக்கப்பட்ட ஆடுகளாக தைரியமாய் கிருபாசன தண்டை கிட்டி சேரும்படிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நாமமே நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறது, நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த நன்றியோடு கூட தேவனை நாம் ஆராதித்து மகிமைப்படுத்துவோம். தேவனுடைய திருநாமமே இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன்.